ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் தலைக்கு போடுற பூல் ஒன்று செஞ்சு காட்ட போகிறேன், தச்சு காட்ட போகிறேன். என்னென்னு சொன்னால் கடைக்கு போய் வாங்காமலுக்கு நம்ம ஈஸியாக வீட்டில் ரெடி பண்ணி ஒரு பூல் ஒன்று தச்சு கொள்ளலாம்னு நினைக்கிறேன். அதை உங்களுக்கு தச்சு காட்ட போகிறேன். ரெண்டு விதமாக தச்சு காட்ட போகிறேன். வாங்கோ வீடியோ. பூல் தைக்கிறதுக்கு ஒரு சின்ன துண்டு எலாஸ்டிக் துண்டு உண்டு. அடுத்ததாக துணியில் ஒரு இது வந்து 20 இஞ்சி நீளம், 20 இஞ்சி நீளமும் அகலம் வந்து ஒரு 3 இன்ச் அகலமும் அடுத்தா காணும். அதை வந்து நம்ம முதல்ல இந்த ஒரு சைட்டுக்கு ஒரு தரம் மடித்து, அடுத்ததாக இன்னும் ஒரு தரம் மடித்து அதை தைச்சி கொள்கிறோம். தைச்சி எடுத்து போட்டு மற்ற பக்கத்துக்கும் ரெண்டு தரம் மடித்து தைச்சி கொள்வோம். அடுத்தபடியாக இதை ரெண்டாக மடித்து ஒரு தையல் போடுவோம். போட்டு முடிச்சிட்டேன். இப்போ அதை தச்சு எடுத்துட்டேன். தச்சு எடுத்ததை ஒரு கம்பி ஒன்றை யூஸ் பண்ணி அதை பிரட்டி எடுக்கிற. அப்படி இடையால் கொஞ்சம் மடித்து உள்ளுக்கு விட்டால் அது போகும். பாருங்களேன், மெது மெதுவாக தள்ள தள்ள போகும். அது போய் மற்ற பக்கத்துக்கு வரும். வந்துட்டு சொன்னால் அதை எடுத்துட்டு சரி, ரெண்டாக மடித்து எடுத்துட்டேன். அடுத்து இந்த பின் எடுத்து இதை கொத்தி இந்த ஓப்பன் பக்கத்துக்கு அப்படியே விட்டு அடுத்த சைட்டுக்கு எடுக்கணும். இதை நுனியை உள்ளுக்கு போக விடாமல் கையில் பிடிச்சி கொள்ளணும். பிடிச்சிட்டு மற்ற சைட்டுக்கு வந்துட்டு எடுத்துட்டோம். அதை ரெண்டையும் இப்படி வச்சு ஒரு முடிச்சோண்டு.
முடிச்சோண்டு போட்டணும். அதை நல்லா டைட்டாக முடிச்சு போட்டு எடுக்கணும். போட்டுட்டு இந்த மீதி அரிக்கிறத கட் பண்ணி விடுவோம். இப்போ அதை உள்ளுக்கு விடுறோம். அது போயிட்டு இந்த தொங்கல்ல இருக்கிற நுனி பகுதியை ஒரு பக்கத்து இதுக்குள்ளே விடணும். இப்படி விட்டுட்டேன். விட்டு போட்டு இதை திரும்பி மெஷினில் வச்சு ஒரு தையல் போடணும். சரி, இப்போது நமக்கு பூல் ரெடி ஆயிட்டு. ஓகே, முடிஞ்சு. ஓகே, இந்த பூல் ரெடி ஆயிட்டு. இன்னும் ஒரு மெதட்டில் இன்னும் ஒரு பூல் ஒன்று தச்சு காட்டுறேன். அடுத்ததாக இன்னும் ஒரு துணி எடுத்து அதுவும் ஒரு 25க்கு எடுப்போம். எடுத்துட்டு இது அகலம் வந்து 4 இன்ச்சுக்கு எடுக்கணும். எடுத்துட்டு அதையும் அப்படித்தான் ரெண்டாக இந்த சைட் ரெண்டையும் தைச்சிட்டு அதையும் ரெண்டாக மடிக்கிறோம். மடிச்சிட்டு அதையும் தைக்கிறோம். முதல் தைச்ச மாதிரியே தைச்சு கொண்டு வரோம். அதே மாதிரி அதையும் பிரட்டி எடுக்கணும். பிரட்டி எடுத்துட்டேன். பிரட்டி எடுத்துட்டு இப்படி விரலை வச்சு அப்படி கொஞ்சம் அமர்த்தி விடணும்.
அமர்த்தி விட்டு போட்டு நடுவால் ஒரு தையல் ஒன்று போட போகிறோம். கொஞ்சம் ஒரு பக்கத்துக்கு சின்ன நாயும் ஒரு பக்கத்துக்கு கொஞ்சம் பெருசாயும் விட்டு ஒரு தையல். இந்த தையல் முடிகிறதுக்கு இடையில ஒரு அரைஞ்சி இடைவெளியில் அந்த தையலை தட்டணும், ஃபுல்லாக கொண்டு வரப்படும். இதே மாதிரி இன்னும் ஒரு அடி மற்ற பக்கத்துக்கு நடுவால் ஒரு லைன் விடணும். அது என்னத்துக்குன்னு சொன்னால் அந்த எலாஸ்டிக்கை பூத்தி எடுக்க. விட்டு எடுத்துட்டு திரும்ப அதுக்கு செய்த மாதிரி பின்னால் எலாஸ்டிக்கில் குத்தி அதையும் இதுக்குள்ளால விட்டு எடுக்கணும். அதே மாதிரி இதையும் முடிஞ்சிட்டு அந்த மீதியை வெட்டணும். வெட்டி போட்டு அதே மாதிரி இது அந்த அடிக்காமலுக்கு நடுவில் அடிக்காம விட்டமே பகுதி அதுக்குள்ளே இந்த இதை பூத்தணும். இந்த இது பூத்துறதுக்காக தான் அந்த இடையில ஒரு அரை இன்ச்சு இடைவெளி விட்டேன். விட்டு பூத்தி போட்டு அதையும் தைச்சு. ஓகே.
ரெண்டு வூல் தைச்சாச்சு. இந்த வூலை நான் போட்டு காட்டுறேன் பாருங்க. ஓகே, சரி, அடுத்ததையும் போட்டு காட்டுறேன். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வூல் தைக்கிறது பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, bye.